நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகருணமும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ? ஆற்ற அனந்தல் உடையாயருங்கலமே ஆற்ற அனந்தலுடையாயருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலொரும் பாவாய் தேற்றமாய் வந்து திரவேலொரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். நோத்துச் சுவர்க்கம் என்கிற 10வது பாசுரத்திலே அருங்கலமே என்று ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். அருங்கலம் என்னால் சத்பாத்திரம், நல்ல உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் பொருந்தியவள், நல்ல ஒரு சத்பாத்திரத்தை இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். முதலிலே எழுப்பும் பொழுது அவளை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? நோத்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். ஏற்கனவே நோன்பையெல்லாம் நோற்று முடித்தவள், அதனால் அவளை பார்த்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், எல்லா நோன்பையும் நீ நோற்று முடித்து விட்டாய். நாங்கள் இப்போதான் புறப்பட்டிருக்கோம் நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு, ஆனால் நீ நோன்பையெல்லாம் நோற்று முடித்து விட்டாய். அது என்ன நோன்பு நோத்தாள் அவள்? நேற்று ராத்திரி எல்லாரும் ஒன்றா தான் போனா, அப்போ ராத்திரி முடிஞ்ச பிற்பாடு தான் இவள் வந்து உறங்கி கொண்டாள். அதுக்குள்ளே எந்த நோன்பை இவளால் நோற்று இருக்க முடியும் என்னால் என்ன சொல்கிறார்கள் என்னால், எந்த காரியத்தை செய்தால் எல்லா காரியத்தையும் செய்ததாக ஆகிவிடுமோ அந்த காரியத்தை இவள் செய்து விட்டாள். அது என்ன காரியம் என்னால், சாட்சாத் கண்ணபிரானை நேரே பற்றி விட்டாள். கண்ணபிரானை பற்றி ஆயிடுத்துன்னு சொன்னா அப்புறம் இந்த நோன்புக்கெல்லாம் என்ன அவசியம்? இந்த நோன்பினாலே சந்தோஷம் உண்டாகி கண்ணபிரான் தானே நமக்கு பலனை கொடுக்க போகிறான். அந்த கண்ணனையே நேரே பற்றி விட்டாள், இந்த நோன்புக்கெல்லாம் அவசியமே இல்லை. அதனால் ஏற்கனவே நோன்பையெல்லாம் நோற்றவள் நோற்று இப்ப என்ன பண்ணி கொண்டிருக்கிறாள்? சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். ஸ்வர்கானுபவம், ரொம்ப சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு அவளை எழுப்பி நோத்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று அவளை எழுப்பினார்கள்.
ஆனால் அவள் பதிலும் சொல்லவில்லை, வாயையும் திறக்கவில்லை. உடனே என்ன சொன்னார்கள்? மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார். சரி, வாசலைத்தான் திறக்கவில்லை, ஒரு மாத்தம் மறுமாத்தம் பதிலாவது சொல்லக்கூடாதா என்று இவர்கள் கேட்டார்கள். இதற்கு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் வியாக்கியானம் பண்ணினார். அப்படியே அவர்களுடைய பாவத்தை 18 விஷயத்தை சொல்லி என்ன காரணத்தினாலே இப்படி வார்த்தை சொன்னார்கள் என்று காட்டினார். அதாவது, நீ வாசலை திறந்தால் உன்னுடைய அழகை நாங்கள் பார்க்கலாம் என்று நினைத்தோம், அது எங்களுக்கு கிடைக்கவில்லை. சரி, நீ ஒரு வார்த்தை சொன்னால் உன்னுடைய இனிமையான குரலையாவது நாங்கள் கேட்போமே, அதையும் நீ கொடுக்க மாட்டேன் என்கிறாய். வாசலை செம்மினால் வாயையும் செம்ம வேணுமோ அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி அப்படியே கேட்டுட்டே வந்தார். உன்னுடைய திருமேனி அழகை அனுபவிப்பதற்கு நீ கண்ணனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ உன்னுடைய அனுபவத்தை எங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா, நாங்கள் உன்னை அனுபவிக்கும்படி நீ ஆக்கலாமே என்று இந்த மாதிரியான பல அர்த்தங்களை காட்டிக்கொண்டே போனார். மாத்தமும் தாரார் வாசல் திறவாதார். சரி, இவர்களே பார்த்தார்கள் வெளியில இருப்பவர்கள், ஏன் அவள் பதில் சொல்ல மாட்டேன்றாள் அப்படின்னா, ஓஹோ, உள்ள கண்ணன் இருக்கிறான், கண்ணனும் இவளும் சேர்ந்து ஏகாந்தமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் தான் பதில் சொல்ல மாட்டேன் என்கிறாள். நாத்தத்துழாய் முடி, ஓ அங்க கண்ணன் இருக்கிறானே, அவனுடைய துழாய், அந்த திருமுடியிலே இருக்கக்கூடிய திருத்துழாய் மணம் இங்கே வரைக்கும் வீசுறதே, அதனால கண்ணன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாள். உடனே உள்ளே இருப்பவள் சொன்னாள், கண்ணனாவது ஒன்னாவது, இங்கே யாரும் இல்லை, கண்ணனெல்லாம் இங்கே இல்லை அப்படின்னு சொன்னான். அதுக்கு தான் நாத்தத்துழாய், அவன் இல்லைன்னாலும் அவனுடைய திருத்துழாய் மணம் இங்கே வீசுகிறதே அப்படின்னு சொன்னாள். உடனே உள்ளே இருப்பவள் சொன்னாள், தான் வீடு தான் பூட்டி இருக்கிறதே, கண்ணன் எப்படி உள்ளே நுழைய முடியும்? பூட்டின வீட்டுக்குள்ளே கண்ணன் எப்படி நுழைய முடியும் என்னால் அவன் தான் நாராயணனாயித்தே என்று வெளியிலே இருப்பவர்கள் சொன்னார். நாத்தத்துழாய்முடி நாராயணன். வெளியிலே இருப்பவர்கள் என்ன சொன்னார்கள்? அவன் நாராயணன், எல்லா இடத்திலேயும் கரந்தசில் இடந்தொறும் இழந்திகள் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துடன் என்ன ஆழ்வார் சாதிக்கிறார். அப்படி எந்த சின்ன வஸ்துவோ அதுக்குள்ளேயே அவன் நுழைந்து விடுவான். இந்த கதவுக்குள்ளே நுழையிறதா பெரிய கஷ்டம், அவன் உள்ளே இருக்கிறான். நாத்தத்துழாய்முடி நாராயணன் அவன் யாரு? நம்மால் போத்தப்பரதரும் புண்ணியன். அவனை நாம் பாடினால் நாம் பறை என்கிற உயர்ந்த விஷயத்தை நமக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட புண்ணியன் அவன். அந்த புண்ணியனால் இப்போ இனிமே அவர்களுக்கு கோபம் வந்துடுது. வெளியில இருப்பவர்களுக்கு கோபம், ரொம்ப நாழியா நீங்க நின்றுட்டு இருக்கோம், அவள் கதவை திறக்கவே இல்லை. அதனால என்ன சொன்னார்கள் என்னால், அந்த புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் விழுந்த, எவனுடைய வாயிலே விழுந்த கும்பகர்ணனும், அந்த கும்பகர்ணன் இருக்கானே அவனும் உன்னிடத்திலே தோற்று, கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தாம் தந்தானோ. கும்பகர்ணனுக்கும் இவளுக்கும் போட்டி ஏற்பட்டதாம். என்ன போட்டி? யார் அதிக நேரம் தூங்குறான்? கும்பகர்ணன் தோத்து விட்டான். ஏன்னா அவன் 6 மாசம் தானே தூங்குவா, இவன் ஒரு வருஷம் தூங்குவா போல. இவன் கும்பகர்ணன் தோத்து விட்டான். அப்படி தோத்துட்டு ஒரு பரிசாக என்ன கொடுத்துட்டான்னா தன்னுடைய தூக்கத்தை அப்படியே இவளுக்கு கொடுத்து விட்டானாம் கும்பகர்ணன். ஏற்கனவே அவனை விட அதிகமாக தூங்குறவள், அவனுடைய தூக்கமும் சேர்ந்தா அப்ப எத்தனை நாழி தூங்குவாள்? கூத்தத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோத்து உனக்கே பெருந்துயில் தானே தந்தானோ, அவனே அதை கொடுத்துட்டு போயிட்டான் போல, அதனால் நீ அப்படி தூங்குகிறாய் அப்படின்னு சொன்னாலும் உடனே அவளுக்கு கோபம் வந்தது. ஐயோ, ஒரு நிமிஷம் நான் தாமதித்ததனாலே நீங்க கும்பகர்ண அளவுக்கு என்ன ஆக்கிட்டீர்களே, உடனே நான் எழுந்து வருகிறேன்னு சட்டு என்று அவள் புறப்பட்டாளாம். உடனே அப்படியெல்லாம் நீ சட்டென்று புறப்படக்கூடாது, நிதானமாக வர வேண்டும். அவர் புறப்படுவதற்காக சோம்பல் முறித்தாள். உடனே அந்த சோம்பலுக்கு மங்களாசாசனம் என்ன ஆத்த அனந்தலுடையாய், அந்த சோம்பலுக்கு ஒரு மங்களாசாசனம். அருங்கலமே, என்னதான் இருந்தாலும் ரொம்ப அருங்கலம், சத்பாத்திரமாச்சே, நீ வந்தால்தான் கண்ணனோடு நாங்கள் கண்ணன் எங்களை பார்ப்பான். அருங்கலமே தேற்றமாய் வந்து திற, நீ உள்ளே கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், அவனை நினைத்தவாறே காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று அப்படியே நீ அழுதுன்றிருக்க, அப்படி நீ வரக்கூடாது, உன்னை தேற்றிக்கொண்டு நீ வர வேண்டும். தேற்றமாய் வந்து திரா என்று இந்த கோபிகையை எழுப்பினார்கள். அவளும் வந்து இந்த கோட்டியிலே கலந்து கொண்டாள். எல்லாருமாக சேர்ந்து அடுத்த கோபிகையினுடைய திருமாளிகைக்கு செல்ல இருக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.